SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு ஆட்கள் தேவை. எங்க வேலை செய்ய போறீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருந்தோம். நல்ல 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 ரெஸ்பான்ஸ், நல்ல கால்ஸ், நிறைய பேர் வந்து ஜாயிண்டும் பண்ணிட்டீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு அது தெரியும், கால் பண்ணவங்களுக்கும் தெரியும் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் விரிவடைய உள்ளது. இன்னும் விரிவுபடுத்துவதற்காக இன்னும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஜாயின் பண்ணதோட மட்டும் இல்லாம இன்னும் அதிகமான ஆட்கள் தேவைப்படுறதால இப்ப நம்ம மறுபடியும் ஆட்களை எடுக்கிறோம் இல்லையா ஜி?
ஆமா,
என்னென்ன டைப் ஆஃப் ஆளுங்க வந்து நமக்கு வேலைக்கு தேவை?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா வேலை அப்படின்றது எல்லா இடத்துலயும் கொட்டி கிடந்தாலும் சில இடத்துல வேலை செய்யறதுக்கு பல பாக்கியம் வேணும்னு சொல்லுவோம், ஒரு புண்ணியம் சொல்லுவோம். ஸோ ஒருத்தவங்களுக்கு சமைச்சு போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப புண்ணியம். அதுலயும் இறைவனுக்கு அந்த நெய்வேத்தியமா சமைச்சு கொடுக்கறது நம்ம தலைமுறை செஞ்ச பாக்கியம் சொல்லுவோம். ஏன்னா நார்மலா ஒரு வீட்டுல இருக்கிறவங்க சமைச்சு கொடுக்கும் பொழுது, மா சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, இது வரைக்கும் நான் இப்படி சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு புகழ்றவங்க இருக்காங்க. அந்த கை பாகம் சொல்லுவாங்க, அந்த கை நல்ல எண்ணத்தோட சமைக்கிறவங்களோட அந்த தன்மை வந்து இந்த சாப்பாடுல தெரியும் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா சமைச்சிருக்காங்க, உங்களுக்கு நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு. சில ஹோட்டல்கள்லயும் அதே மாதிரிதான். அதே போல நம்மளோட புவனேஸ்வரி ஆலயத்துல பாபாவுக்கும் சரி புவனேஸ்வரி அம்பாளுக்கும் சரி சமைச்சு அந்த புவனேஸ்வரி அம்பாளுக்கு படைக்கக்கூடிய அந்த புவனேஸ்வரி அம்பாளுக்கு படைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை அங்க வேலை பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கும் சிருஷ்டி ஒளிக்கும் தரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த வாய்ப்பு. ஸோ எதனால நாங்க இப்படி சொல்றோம்னா, இறைவனுக்கு என்ன படைக்கிறீங்களோ அங்க வேலை செய்யக்கூடிய அந்த இறைவனுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கும் சரி, இங்க தொண்டு செய்யக்கூடிய சிருஷ்டி ஒளியில தொண்டு செய்யறவங்களுக்கும் சரி, அதே தான் உணவு. ஸோ நீங்க சமைக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ ஆண் பெண் ரெண்டு பேர் யார் வேணாலும் வந்து சமைக்கலாம், இதுல வந்து பேதம் கிடையாது. ஸோ யார் வேணாலும் வந்து சமைக்கலாம். அதே போல அந்த மாதிரி சமைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு உதவி செய்ய மேல் ஆட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துடைக்கிறது, கிளீன் பண்றது. ஏன்னா ஒரு ஆலயத்தை வந்து சுத்தமா வைக்கணும். அந்த ஆலயத்தை சுத்தமா வைக்கணும்னு ஒர்க்கிங் பிளேஸ், இப்ப நம்ம கடையே இருந்தாலும் அடிக்கடி எடுத்து தொடச்சி கிடிச்சு நம்ம பண்றோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா கிளீன் பண்ணி ஆலய தூய்மை அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம்.
அதே போல அதுக்கு பேர் வந்து உழவார பணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே பண்றாங்க.
உழவர பணி.
அந்த ஏதாவது கரும்பு சாப்பிட்றதுக்கு கூலி வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இறைவனுக்கு போய் தொண்டு செய்யறதுக்கு இங்க நீங்க தங்கி சேவை பண்றதுக்கு இடமும் அதுக்கான சம்பளமும் கொடுக்குறோம். சோ நீங்க இறை பக்தியோட ஒவ்வொரு தடவையும் நீங்க நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இங்க செய்யக்கூடிய அந்த தூய்மையான வேலை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்கும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய துயரத்தை போக்கும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமையை போக்கும். ஏன்னா இங்க அன்னம் பாலிக்கிறீங்க. இப்ப நீங்க சமைக்கிறீங்க, நம்மளோட ஆத்மார்த்தமா சமைச்சு நம்ம சமைக்கக்கூடிய இந்த ஃபுட்டை தான் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்றாங்க, இந்த ஃபுட்டை தான் பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்றாங்க, இங்க இந்த ஃபுட்டை தான் குரு சாப்பிடுறாங்க, இந்த ஃபுட்டை தான் வரக்கூடிய பக்தர்கள் சாப்பிடுறாங்க அப்படின்ற அந்த ஆத்மார்த்தம் உள்ள போய் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில மாற்றம் இருக்கும். ஏன்னா இறைவன் வந்து அன்னத்துக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா இப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா விரதம் இருந்து மாலை போட்டு போறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. அந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுதான் பெரிய பெரிய விஷயம். சோ அப்பேற்பட்ட அந்த அரிய வேலை, ஒண்ணு தூய்மைப்படுத்தக்கூடிய வேலை, இன்னொன்னு சமைச்சு இறைவனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான வேலை. ஏன்னா தேவலோகத்துல இருந்து எல்லா இடத்துலயுமே அந்த சாப்பாடுன்றது அவ்வளோ ஒரு முக்கியம். ஒரு பெத்த தாய் தான் குழந்தைக்கு சமைச்சு கொடுப்பா. அதே போல தாயா இறைவனுக்கு சமைச்சு கொடுக்கக்கூடிய, இறைவனுக்கு வந்து பணியாற்றுறவங்களை, அதாவது கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறவங்களோட கோவில இருந்து சமைச்சு சாமிக்கு அனுப்புறாங்க பாருங்க, அவங்க தான் இறைவனுக்கு ஒப்பானவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவனுக்கு ஒப்பான அந்த தூய்மையான வேலை செய்ய மறுபடியும் நம்ம பாபா அந்த புவனேஸ்வரி அம்பாள் அழைக்க குரு ஆசீர்வாதத்தோட வந்து ஜாயின் பண்ணுங்க. சோ சம்பளம் அப்படின்றது ரெண்டாவது பட்சம்.
சம்பளம்,
ஏன்னா அதுக்கேற்ற சம்பளம் கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இது குறையுது ஏறுது இந்த மாதிரி பார்க்காம ஒரு கோவிலுக்கு நம்ம வந்து கடவுளுக்கு செய்யறோம், அந்த கோவிலை தூய்மையா வச்சுக்கிறோம், அந்த கோவிலை சுத்தி இருக்கிற இடத்த நம்ம தூய்மையா வச்சுக்கிறோம், அங்க சமைக்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும், அந்த காய்கறி கட் பண்றது இந்த மாதிரி பண்றோம்.
காய்கறி கட் பண்றது, பாத்திரம் துலக்கிறது, அதெல்லாம் அம்பாளுடைய வஸ்திரங்கள் துவைக்கிறது
அதேதான் வஸ்திரங்கள் இந்த மாதிரி தான். அதுதான் சொல்றேன் இல்லைக்கா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சிறு தொண்டன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சிறு தொண்டன் என்ன பண்ணுவாருன்னா, அடியார்கள் வராங்க இல்லைங்களா, அந்த அடியார துணியை துவைச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட வேலையே தொடங்குவேன் அப்படின்ற மாதிரி இருந்தார்.
செய்வார்.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அடியாராவே சிவபெருமான் வராரு. அன்னைக்கு எந்த அடியாரால சிவபெருமான் வந்தா, ஐயோ நீங்க வந்துட்டீங்க ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்தது பெரிய சந்தோஷம், அந்த துணி துவைக்கிறேன்னு சொல்லி துவைச்சா கிழிஞ்சு போச்சு.
கிழிஞ்சிரும் அது.
ஏன்டா அதே ஒரு துணி தான் வச்சிருந்தேன், அதையும் கிழிச்சிட்டே நான் என்னடா பண்ணேன்னு அது பண்ணும்போது அந்த இறைவன் காட்சி கொடுத்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி பூரி ஜெகநாத் கோயில இன்னைக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ 7 பானை அடுக்கி வச்சு சமைச்சாலும்
ஆனா 24/7 வந்து அங்க சாப்பாடு போயிட்டே இருக்கும்.
சாப்பாடு பண்ண நம்ம அப்படி கேட்கல. சோ அம்பாளுக்கு சிவபெருமானுக்கு நீங்க அம்பாளுக்கு பாபாவுக்கு சமைக்கக்கூடிய பாக்கியம், அங்க வேலை செய்யக்கூடிய, அதாவது எங்க வேலை செய்யறோம்னா இறைவனுக்கு வேலை செய்யறவங்களுக்கு அடியாருக்கு அடியார்னு தான் சொல்லியிருக்காங்க.
3 வேளை பாபாக்கு
அந்த இறைவனுக்கு தொண்டு ஆற்றுறவங்களுக்கு நீங்க சமைச்சு கொடுக்க போறீங்க. காலையில டிஃபனு, மதியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபனோ சாப்பாடோ செஞ்சு தர போறீங்க. அதே போல பக்தர்கள், அம்பாளை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள், அது வந்து நீங்க வந்து வியாழக்கிழமையான ஒரு பிரசாதம் பண்ணி தர போறீங்க. குருமார்களுக்குன்னு தனியா சமைச்சு குருமார்களுக்கு தனியா கொடுக்குறேன். வேலை பார்க்கறவங்களுக்கு தனியாவும் குருமார்களுக்கு தனியாவும் சமைக்கிறதே எடுத்து வச்சா போதும், வேற எதுவுமே வேண்டாம். சோ நீங்க பாத்துக்கும் போது இறைவன் நிச்சயமா சொல்றேன், இந்த வேலையில சேர்ற யாரா இருந்தாலுமே அவங்க கோடி புண்ணியம் பண்ணவங்க. சோ செய்யக்கூடிய தொழில் ஒவ்வொரு தொழிலுக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்கு. இதே மாதிரிதான் நான் சொன்னேன், வண்டி ஓட்டுறதுன்றது இறைவனுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா சாரதின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து கிருஷ்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வண்டி ஓட்டினாரோ அதே மாதிரி குருவுக்கு வண்டி ஓட்டுறதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒருத்தவங்க நல்லவங்களா கிடைச்சிருக்கிறாங்க.
ஜாயின் பண்ணிட்டாங்க.
அதே போல அந்த இடத்த தூய்மைப்படுத்த இப்போ நம்ம சொன்ன மாதிரி விரிவாக்கம் பண்றதுனால அடிஷ்னலா ஆள் தேவைப்படுறாங்க, அடிஷ்னலா பண்ண போறீங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாக்கியம் இருக்கு. ஏற்கனவே
இன்னும் சொல்ல போனா பெண்கள் வந்து சில பேர் கால் பண்றவங்க வந்து யோசிக்கிறீங்க, நான் வந்து பெண்ணா தனியா வெளியூர்ல இருந்து வரேன் அப்படின்னா ஒரு துளி பயம் வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னா நிறைய லேடிஸ் வந்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெண், நான் ஒரு பெண்ணா இருக்கேன், எனக்கு நல்லா சமைக்க தெரியும், நான் சமைப்பேன், அங்க வந்து தங்கி வேலை செய்யலாமா அப்படின்னா நிறைய பெண்கள் இங்க வேலை செய்யறாங்க. ஸோ தாராளமா நீங்க இங்க வந்து தங்கி உங்களுடைய வேலையை தாராளமா செய்யலாம். ஆண் பெண் இரு பாலரும் வரவேற்கிறோம். சமையல் அப்படின்னு சொல்லி ஆண் பெண் யார் வேணாலும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு நல்லா சமைக்க தெரியும், ஒரு பெண்ணாக இருந்து தாராளமா வாங்க, உங்களை நாங்க welcome பண்றோம். உங்களுடைய சம்பளம் 18,000 ரூபாய். அதே மாதிரி ஒரு ஆண் சமையல்காரர் என்னால நல்லா சமைக்க முடியும் அப்படின்னா 18,000 ரூபாய் சம்பளம். ஆண் பெண் இரு பாலரும் சமையலுக்கு வரவேற்கப்படுகிறார்கள். அதே மாதிரி மேல் வேலை, அதாவது நாங்க சொன்னோம் இல்லையா, துணி துவைக்கிறது, அம்பாளுடைய வஸ்திரங்களை துவைக்கிறது, அதே மாதிரி இங்க பிரசாதம் செய்யக்கூடிய அந்த பாத்திரங்களை துலக்கிறது, காய்கறி கட் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி மேல் வேலை செய்வதற்கு 10,000 ரூபாய் சம்பளம். உணவு தங்கும் இடம் இலவசம், இங்கேயே தங்கிக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு, டிஃபன், காஃபி எல்லாமே நம்ம ஆலயம் சார்பாக வழங்கப்படும். அதே மாதிரி இன்னும் தனியாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தேவைப்படுகிறார்கள். ஆணுக்கு சம்பளம் 15,000 ரூபாய், பெண்ணுக்கு சம்பளம் 10,000 ரூபாய். லாஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி சொல்லும் போது நிறைய பேர் கேட்டீங்க, அது என்ன பெண்ணுக்கு மட்டும் 10,000, ஆணுக்கு மட்டும் 15,000? ஏன்னா அவங்களோட வேலை வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கும், கொஞ்சம் ஹெவி ஹார்ட் ஒர்க்கா இருக்கும்.
ஹார்ட் ஒர்க்கா இருக்கும். ஸோ வெயிட் தூக்குறது, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மாடி ஏறுறது, ஸோ வாட்டர் can போடுறது, அதெல்லாம் கஷ்டமா இருக்கும்.
ஏறுறது, வாட்டர் can எடுக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கா இருக்கும். அதனால அவங்களுக்கு 15,000 பெண்ணுக்கு 10,000 தரோம். ஏன்னா நிறைய பேர் இதை ஒரு கொஸ்டினா கேட்டிருந்தீங்க, அது தெளிவா விளக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதுல சொல்றேன்.
அதே மாதிரி பிலோ 55க்குள்ள இருந்தா நல்லா இருக்கும்.
இருக்கணும்.
ஏன்னா அபோவ் வேண்டாம், பிலோ 55க்குள்ள நீங்க எதுக்கு வச்சுக்கிடுங்க.
ஆமா ஆமா, பிலோ 50, 55க்குள்ள இருந்தா நல்லா இருக்கும்.
எதனாலன்னா ஆமா,
ஏன்னா கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா நமக்கும் அவங்கள வேலை வாங்குறதுக்கு சிரமமா இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ வெளியூர்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னாலும், வெளி மாநிலத்துல இருக்கீங்கன்னாலும் தாராளமா இங்க வாங்க. சென்னையில மறைமலை நகர்ல நம்ம ஆலயம் இருக்கு. இமீடியட் ரெக்குயர்மெண்ட், அதனால உடனே வாங்க, உடனே வேலையில ஜாயின் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். வேலையில சேரணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணி அட்ரஸ் தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.